ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா meen kolmbu வைக்கிறது Ennoda ஸ்டைலில் நான் எப்படி வைக்கிறேன் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வீடியோவாக போடுறேன். இந்த மீன் பேர் என்னென்னா மத்தி மீன் தான். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு இதெல்லாம் வணக்கி ஒரு இதில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம் தனியாக ஃபஸ்ட்டே. அப்புறம் எண்ணெய் ஊற்றி வெந்தயம், கடுகு, சீரகம், பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு வணக்கிட்டு கொஞ்சம் நல்லா வணங்கினோன்னே தக்காளி போட்டு நல்லா தொக்கு மாதிரி வணக்கணும். தக்காளி போடும்போது நான் தொக்காக வணங்குறதுக்கு அது கூட உப்பும் மஞ்சத்தூளும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் போட்டு நல்லா மூடி வச்சு நல்லா தொக்கு மாதிரி வர மாதிரி வணக்கிட்டு அப்புறம் அதோட இந்த வெங்காயம் தக்காளி வணக்கி வச்சோம்ல அதையும் சேர்த்து நம்ம வணக்கிக்கிறோம். அதையும் போட்டு கொஞ்சம் நேரம் அந்த ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கி எடுத்துட்டு அப்புறம் அதோட மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் நான் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்க்குறேன்னா அதுக்கு மல்லித்தூள் வந்து 3 ஸ்பூன், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூளுக்கு 3 ஸ்பூன் மல்லித்தூள் அப்படிங்கிற விதத்தில் நான் வந்து 2 ஸ்பூன் மிளகாத்தூளுக்கு 6 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து, குழம்பு மீன் மசாலா இருக்குல்ல அது வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் சேர்த்து கொஞ்ச நேரம் அந்த இதுலேயே நல்லா ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிட்டு அப்புறம் அதோடு வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் கூட என்னென்ன போட்டு அரைக்கணும் அப்படின்னா தேங்காய், பூண்டு, மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டு அரைச்சி அதையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் தண்ணி ஊற்றாம ஃபஸ்ட்டு தேங்காய் மட்டும் போட்டு நல்லா அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் வணக்கி எடுத்துக்கணும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சு வணக்கிக்கலாம். அப்புறம் புளி இருக்குல்ல, புளி நல்லா கரைச்சி எடுத்து அதையும் ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி பார்த்து உப்பு காரம்லாம் பார்த்து மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். கொதித்து வந்தோன்னே அந்த பச்சை ஸ்மெல்லாம் போனோன்னே மீன் எடுத்து போட வேண்டியதான். மீன் போட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை இருக்குல்ல அது மேலே தூவி விட்டு மூடி வச்சிடலாம். ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா ரொம்ப கொதிக்க விட்டோம்னா மீன் கழண்டுட்டு போயிடும். ஸோ ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இதுதான் என்னோடய ஸ்டைலில் meen kolmbu.